கண்ணியத்திற்குரிய சஜ்ஜாதா கிப்லா அவர்களே மற்றும் ஒரஃபாக்களே, ஹுலஃபாக்களே, முரீதீன்களே, முரீதாத்களே, மாணவ செல்வங்களே, உஸ்தாதுமார்களே, அல்லாஹு ஜல்லஷானுஹு தாலா நம்மை ஒரு புனிதமான மஜ்லிஸில் நம்மை ஒன்று கூட்டி விலாயத்தை பங்கிடும் அந்த உன்னதமான இந்த இரவு நேரங்களில் நம்மை அவனுடைய இறைநேச செல்வரான தாஜுல் அவுலியா மஹபூபே சுப்ஹானி மாஷூகே ரஹ்மானி ஷேக் அப்துல் காதர் ஜீலானி எஜமானுடைய அந்த நாளில் நம்மை ஒன்று கூட்டி அழகு பார்த்து கொண்டிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாகவே இந்த ஷேகுமார்கள்ட்ட சூஃபியாக்கள்கிட்ட பெரும்பாலும் இரவு நேரங்களை இது போன்ற மஜ்லிஸுகள், விழாக்கள், திக்ரு மஜ்லிஸுகள் நடத்துகிறாங்க. ஏன் அதை பகலில் செஞ்சால் கொஞ்சம் சிரமம் கம்மியாக இருக்குமே நினைக்கலாம். நாம் நபியவர்கள்ட்ட ஆயிஷா ரஸி அல்லாஹு தலானா இரவு நேரம் நீங்கள் ரொம்ப நேரம் கஷ்டப்படுறீங்களே யாரை சொல்லலாம்னு தான் கேட்டாங்க. இரவில் நீங்கள் தூங்காமல் உங்களுடைய நேரங்களெல்லாம் இபாதத்தில் கழிக்கிறீங்களே, தூங்குறது ரொம்ப கம்மியாச்சு உங்களுக்கு, அந்த கவலைப்பட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அஃபலா அகுன் அப்தன் ஷக்கூரா, நான் நன்றி உள்ள அடிமையாக ஆக வேண்டாமான்னு கேட்டாங்க. அப்போ ஒரு மனிதன் நன்றி உள்ள அடிமையாக ஆகணும்னா இரவு விழிக்கணும். இரவு விழிச்சாதான் அவன் சுக்குர் செஞ்சதாக ஆகும். இப்போ நமக்கு கொடுத்த ஞாபகத்துக்களை நாம் சுக்குர் செய்யணும். என்ன ஞாபகத்துகளுக்கு நாம் சுக்குர் செய்யணும்? எத்தனையோ ஞாபகத்துக்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிறான். தீனுல் இஸ்லாத்தை நமக்கு அல்லாஹு தாலா கொடுத்துருக்கிறான், அதுக்கு நாம் சுக்குர் செஞ்சோமா? அதே மாதிரி உம்மத்தே முஹம்மதியாவில் அல்லாஹ் நம்மளை கொண்டு வந்தால் நாம் சுக்குர் செஞ்சோமா? அதே போன்ற காமிலான நாதாக்களுடைய தாமனை அல்லாஹ் நமக்கு தந்தானே, அதுக்கு சுக்குர் செஞ்சோமா? நாம் சுக்குர் செய்கிறதனுடைய அந்த உயர்வு நமக்கு புரியலை. சுக்குர் செய்யறதுனால நமக்கு அதிகப்படுத்தப்படுங்கிறதும் நமக்கு தெரியல. அப்போ எதுக்கு நாம் சுக்குர் செய்கிறோம்? எது அழிந்து போகுமோ அதுக்கு சுக்குர் செய்கிறோம், அது கிடைக்கணும்னு ஆசைப்படுறோம். எது அழியாதோ அதன் பக்கம் நம்ம சிந்தனை இல்லை. அதாவது அல்லாஹுடைய தரப்புல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஞாபகத்துகளில் உன்னதமான ஞாபகத்துகள் என்ன தெரியுமா? அவன் பக்கம் திருப்பக்கூடிய அந்த நேரங்கள் தான். அதை இறைநேசர்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு பல வருஷங்களுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகும் கௌசநாயகத்தை கௌச பாக் ரதி அல்லாஹு தாலானு அவர்களுடைய அந்த உருச முபாரக்கை நாமெல்லாம் கொண்டாடுறோம்னு சொன்னா, அவ எத்தனையோ மக்கள் நாம மற எத்தனையோ மக்களை நாம மறந்துட்டோம். நம்முடைய மூதாதையர்களை கூட நாம மறந்துட்டோம். ஆனால் கௌசநாயகத்தை நாம ஞாபகம் வச்சிருக்கிறோம், நாம இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கிறோம்னு சொன்னா நாம கொண்டாடலைங்க, அல்லாஹ் கொண்டாட வைக்கிறான். அதுல நம்மளையும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக்கிறான். அப்ப அந்த போன்ற மகான்களை நாம கொண்டாடுறதுக்கு காரணம் என்ன? என்ன செஞ்சாங்க அவங்க?
தீன ஹயாத்தாக்குனாங்க. அதனாலதான் நாமெல்லாம் இன்னைக்கு மோமினா இருக்கிறோம். அவங்க செஞ்ச அந்த சேவை, அவங்க செஞ்ச அந்த இஜ்திஹாத், அவர்கள் செய்த அந்த ஜுஹுத் இன்னைக்கு நாமெல்லாம் சலாமத்தா இருக்கிறதுக்கு காரணமா இருக்கு. அதை விளங்குனாதான் நம்ம நன்றி செய்ய முடியும். இப்ப தகப்பன் சேர்த்து வச்ச சொத்து அது எவ்வளவு பெரிய சொத்து, நம்மளால காலம் பூரா சம்பாரிச்சாலும் அதை செய்ய முடியாத. இப்ப அப்படித்தான் ஆயிடுச்சு. அந்த காலத்துல தகப்பமார்கள் தந்தைமார்கள் சேர்த்து வச்ச சொத்து பல லட்சங்களுக்கும் கோடிகளுக்கும் இன்னைக்கு போகுது. இன்னைக்கு அதெல்லாம் வித்து கடைசியில திருப்பி அதே மாதிரி வாங்க முடியல இவனால். படிப்புக்காக எவ்வளவோ செலவு பண்றான், திருப்பி அதை எடுக்கவே முடியல இவனால. திருப்பி அவன் எடுக்கிறதுக்குள்ள இவன் போயிடுறான், இவன் மகன் கடன் கடன் ஆயிடுறான். இதான் வாழ்க்கை. அப்ப அவர்களுக்கு அல்லாஹு தாலா நிரந்தரமா அவர்களுக்கு கொடுத்தானே, கொஞ்சத்துலயும் அல்லாஹ் பரக்க செஞ்சானே, காரணம் என்ன? அவர்கள் துனியாவை பெருசா நினைக்கல, அல்லாஹுடைய ரிலாவை பெருசா நினைச்சாங்க. அதுக்காக அவர்களோட ஓட்டம் இருந்துச்சு, அவங்களுடைய சையெல்லாம் அதுக்காக இருந்துச்சு. அதனால அவர்களுக்கு கிடைச்ச கொஞ்ச நெஞ்ச ஞாபகத்துகளும் கூட மத்தா துன்யா, துன்யாவுடைய சுகபோகங்கள் அல்லாஹு தாலா அதை பன்மடங்கா பெருக்கி அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்குறான். அதுதான் உண்மையும் கூட. அப்ப அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த ஞாபகத்துகள்ல ஆக உயர்ந்த ஞாபகத்து என்ன தெரியுமா? ஈமான் தான். அந்த ஈமான் நமக்கு வந்து வந்து சேர்ற வரைக்கும் காரணமா இருந்தவங்க கௌஸ் நாயகம் போன்ற மகான்கள். அது அதனால அந்த வாழையடி வாலியாக நம்முடைய ஷேகு மூலியமா தான் நமக்கு அந்த ஈமான் பிச்சை கிடைச்சிச்சு. ஈமான்னா என்னங்க? அசல்ல அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான்னு ஒத்துக்கிறதுக்கு பேர் ஈமான் இல்லைங்க. அல்லாஹ்வை ரசூலை நேசிப்பதற்கு பேர் ஈமான். அதனாலதான் நபி அவர்கள் சொன்னாங்க, உனக்கு ஈமான் உள்ள வரணும்னா என் மேல முஹப்பத் வராம வராது. அது அப்ப ஷருத் அது முஹப்பத். அப்ப முஹப்பத் உள்ள வந்தா தாங்க ஈமானே வரும். ஒரு மனுஷன் ரசூலுல்லாஹ் மேல எனக்கு முஹப்பத் இல்லை, ஆனா எனக்கு அல்லாஹ் பேர்ல ஈமான் இருக்குன்னு சொன்னா ஒரு காலமா அவன் மோமின் கிடையாது. இதான் அது. அப்ப ரசூலுல்லாஹ் மேல முஹப்பத் வர்றதுக்கு நமக்கு காரணமா இருந்தவர்கள் நம்ம ஷேகமாருங்கிறத நாம ஒரு காலம் மறுக்க முடியாது. ஏன்னா நாம ஷேக நாயத்தை பார்த்தோம், ஃபைஜி நாயத்தை ஃபைஜி நாயத்தை பார்த்தோம், ஜமாலி நாயத்தை பார்த்தோம். அவங்களுடைய அந்த சூரத்துல நாம் ரசூலை பெற்றுக்கொண்டோம், ஷேக வலி வலிமார்களை நாம் பெற்றுக்கொண்டோம். அந்த தோற்றத்துல நமக்கு பலவிதமான காட்சிகள் அல்லாஹ் நமக்கு காமிச்சான். அவரவர்கள் எந்தெந்த அனுபவிச்சாங்களோ அப்படி அனுபவிச்சுட்டு போனாங்க. இப்ப அவர்களுடைய உள்ளங்கள்ல என்ன விதமான அந்த கிண்ணம் இருந்துச்சோ அதெல்லாம் நெப்பிக்கிட்டாங்க. அவங்க அவங்களுக்கு கொஞ்சம் கிண்ணம் சின்னதா இருந்தா கொஞ்சமா நம்பிக்கிட்டாங்க, அதிகமா இருந்தா அவங்க அதிகமா நப்பிக்கிட்டாங்க. அப்ப எல்லாருடைய பார்வையும் சம சரியாக இருக்க முடியாது, எல்லா பார்வையும் ஒன்றா இருக்க முடியாது. ஒரு பெண்ணை பார்க்கிறோம், பல பேர் பல விதமா பார்ப்பான். சகோதரனா இருக்கிறவன் வேற மாதிரி பார்ப்பான், கணவனா இருக்கிறவன் வேற மாதிரி பார்ப்பான், மகனா இருக்கிறவன் தாயை வேற மாதிரி பார்ப்பான், அந்நிய பெண் அந்நிய ஆணா இருக்கிறவன் வேற மாதிரி பார்ப்பான். எல்லாருடைய பார்வை வித்தியாசங்க. ஆனா பெண் ஒண்ணுதான். அதே மாதிரி ஷேக் என்ற அந்த ஜாத் ஒண்ணுதான். நீ பார்த்தால் ஜமாலியாகவும் பார்க்கலாம், நீ பார்த்தா ஹாஜா மொயினுதீன் சிஸ்தியாக பார்க்கலாம், நீ பார்த்தா கௌசே ஆசமா பார்க்கலாம், நீ பார்த்தா முஹம்மது ரசூலுல்லாவும் பார்க்கலாம். அது பார்க்கக்கூடிய சலாஹித்தோன்ல இருந்தா நீ பார்த்துக்கலாம்.
அது எப்படி நடக்கும்? எப்படி இதெல்லாம் நடக்கும்? பெரும்பாலும் இப்ப எப்படி ஆயிடுச்சு, அல்லாஹ் ரசூலை பத்தி பேசினா அல்லாஹ்வை பத்தி பேசினாலே ஏத்துக்கிற காலம் போய், ரசூலை பத்தி பேசினா ரொம்ப புகழ்றாங்கன்னு சொல்ற காலம் போய், கௌஸ் நாயத்தை பத்தி பேசினா ஏத்துக்கவே ஜீரணிக்கவே முடியல, அந்த மாதிரி காலங்கள்லாம் மாறி போச்சு. பெரும்பாலும் தரீக்கத்துல உள்ளவங்க கூட அதை ஏத்துக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நாம அதெல்லாம் இஸ்லா செஞ்சாகணும். இது போன்ற மஜ்லிஸ்ல கொண்டு நாம இஸ்லா செஞ்சாகணும். சில விஷயங்களை தொடர்ந்து பேசுறது தப்பே இல்லை. அதை மூடி மூடி வச்சு காலம் பூரா ஒண்ணுமே இல்லாம நீ வீணா போறதுக்கு கொஞ்சமாவது அடைஞ்சு செத்து போ, நல்லது அது. புரியுதா இல்லையா? அப்ப மாரிஃபாவுடைய ஞானங்கள் உன் கல்புல உள்ள வரணும்னா இந்த இறைநேசருடைய சகவாசம், அவருடைய முஹப்பத், அவர்கிட்ட அர்ப்பணம் உன்ட்ட இருக்கணும். இருந்தா தாங்க. வெறுமனே அப்தியத்தை நான் அல்லாட்ட காட்டுறேன்னு சைத்தானு சொல்லிட்டு தான் குட்டிச்சாரா போனான். அபத்தியத்தை யார்கிட்ட காட்ட சொன்னா அல்லாஹ்? அதனா சஹாபாக்கள் ரசூலுல்லாட்ட காட்டினாங்க அங்க அப்தியத்தை, இத்தாத்தை அங்கதான் காட்டினாங்க. இப்ப ஆயத்து வந்துச்சா இல்லையா, அத்தியுல்லாஹ் அத்தியுர் ரசூல. அப்ப அல்லாட்ட சஹாபாக்கள் கேட்டாங்க ரசூலுல்லாட்ட, யா அல்லா ரசூலுல்லா, எங்களுக்கு அல்லாட்ட வஹி வரல, நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு தான் நாங்க கட்டுப்படுறோம், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அப்படியே நாங்க செஞ்சு பழகுறோம், உங்களுடைய இஷாராக்களுக்கு தான் நாங்க கட்டுப்பட்டு வாழ்ந்துருக்கிறோம், உங்களை திருப்திப்படுத்துறதெல்லாம் எங்க வாழ்க்கையை செலவழிக்கிறோம், நாங்க எங்க தனிப்பட்ட முறையில அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறது. அல்லாஹ் ஆயத்தை இறக்கிட்டாங்க, வமை யுத்தியர் மை யுத்தியர் மன் யுத்தியர் ரசூல ஃபக்கத் அத்தா அல்லாஹ். யாரு அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு கட்டுப்படுறானோ அவன் தான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டான்ட்டான். அப்ப ரசூலுக்கு கட்டுப்படுதல் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுதல் ஆகுது பாருங்க. எப்படிங்க இது? ரசூலுக்கு கட்டுப்படுதல் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுதல் எப்படி மாறுச்சு? இபாதத்தை எப்படி மாறுது? அல்லாஹு தாலா தனக்கு நேரடியாக கட்டுப்படுதலை அபதியத்தில் இருக்காது அது. அதனாலதான் பல வருஷங்களாக பல கோடிக்கணக்கான வருஷங்களாக இபாதத் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களும் அல்லாஹ்வுடைய அடிமை தான் மலக்குமார்கள். அவர்கள இல்லாத அந்த லஸ்ஸத், அவர்களுடைய இபாதத்துல பெற்றுக்கொள்ள முடியா அந்த பெற்றுக்கொள்ளாத அந்த லஸ்ஸத் அடிமையாகிய நம்மள அல்லாஹ் அனுபவிக்கிறான். அது அல்லாஹ்வுக்கு சந்தோஷம் வருதுங்க. இதுதாங்க. அதனாலதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்கும் போது, யா அல்லாஹ் என்னுடைய அலங்காரத்தை எனக்கு நீ காட்டுன்னு சொல்லும் போது அல்லாஹ் தான் அவருடைய அலங்காரத்தை காட்டுனான். விசாலமான முறையில் அவர்களுடைய அந்த படைப்பு இருந்த போது பார்த்துட்டு சஜிதால விழுந்துட்டாங்க சுக்குர் செய்யறதுக்காக. சுக்குர் நம்ம எவ்வளவு நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, நாம ஒரு நிமிஷம் முழுமையா சஜிதால இருக்க முடியல, அதுக்குள்ள தலைலாம் சுத்த ஆரம்பிக்குது. வயசுடைய பலகீனம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பத்தாயிரம் வருஷம் வருது, சில இடத்துல ஆயிரம் வருஷம் வருது. ஆக ஆயிரக்கணக்கான வருஷம் சஜிதா செஞ்சுட்டு திருப்பி அல்லாட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் இப்படி ஒரு சுக்குருடைய சஜிதா உன்னுடைய படைப்புகள்ல யாராவது செஞ்சிருக்காங்களான்னு கேட்டான். இப்ப அல்லாஹ் சொன்னா யாரும் செய்யல, நீங்க தான் செஞ்சிருக்கீங்க. அந்த சந்தோஷம் தாங்க முடியாம மறுபடியும் சஜிதா. ஏன் எதுக்குங்க? முதல்ல செஞ்சது தன்னுடைய அலங்காரத்தை பார்த்து, ரெண்டாவது இந்த மாதிரி ஒரு சஜிதா எனக்கு தௌஃபீக் செஞ்சியா, ரெண்டாவது சஜிதா. இரண்டு சஜிதா அதே மாதிரி ஆயிரம் வருஷமா பத்தாயிரம் வருஷமா முடிஞ்சு மறுபடியும் கேட்கறாங்க அல்லாட்ட, யா அல்லாஹ் நான் செஞ்ச இந்த இரண்டு சஜிதா உனக்கு பிடிச்சிருக்கா அல்லான்னு கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா, அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு பொய் சொல்ற பழக்கம் கிடையாது, பொய் சொல்லவும் மாட்டான், பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அல்லாஹ்வுக்கு. அல்லாஹ் சொன்னா இல்ல ஜிப்ரீலே எனக்கு பிடிக்கலன்னு. அல்லாஹ் கேட்டு, ஏ ரப்பே, பின்னாடி வருவாங்க என் நபியுடைய உம்மத்து, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து வருவாங்க, அவங்களுடைய காலம் மிகவும் சொற்பமாக இருக்கும். அவசர அவசரமா கோழி குத்துற மாதிரி ரெண்டு சஜிதா செய்வாங்க பாருங்க, அது என் அரிச உலுக்கிருட்டான் அல்லாஹ். அந்த அந்த சஜிதா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படி? நாம செய்யற சஜிதா அல்லாஹ்வுக்கு பிடிக்குது, பரிசுத்தமான முறையில இஹ்லாஸா செய்யற அந்த சஜிதா ஏன் அல்லாஹ்வுக்கு பிடிக்காம போச்சு? அதாவது வெறுக்கலங்க, நமக்கு அல்லாஹ் தர்ஜீ கொடுக்கறான். ஏன் தெரியுமா? உம்மத்தே முஹம்மதியாவோட சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால, ரசூலுல்லாஹ்வுடைய ஜாத்தோட ஒரு சம்பந்தம் நமக்கு இருக்கிறதுனால மரியாதை. அதனால தானே தவிர நம்முடைய செல்வத்தினாலேயோ நம்முடைய இபாதத்தினாலேயோ கிடையவே கிடையாது. அப்ப ரசூலுல்லாவை நேசித்தல் என்பது மிக உச்சக்கட்டம் ஒரு ஈமான். அது அது இருந்தாதான் வலிமார்களை நேசிக்க முடியும். ரசூலுல்லா மேல நேசம் இருக்கிறதா சொல்லுவான் பல பேரும், ஆனா வலிமார்களை நேசிக்க மாட்டான். இங்க ஃபில்டர் ஆயிடும். வலிமார்களை நேசிக்கிறான் பாருங்க, அவன் தான் உன்னத் முன்னே சுன்னத் ஜமாத்தா இருக்க முடியும். ஏன்னா வலிமார்களை நேசிக்கிறேன்னு சொல்லுவான் எல்லாரும், எல்லாரும் சொல்றதுதான், நாங்களும் நேசிக்கிறோமே, நேசிக்கிறோம் தான், நேசிக்கிறோம்னு சொல்லுவாங்களே தவிர உண்மையான அடையாளம் என்னங்க? நேசத்தினுடைய அடையாளம் மன் அஹப்ப ஷையன் அக்ஸர திக்ரஹு. யாரு ஒரு மனுஷன் ஒரு வஸ்துவை நேசிக்கிறானோ அதிகமா அதை பத்தி ஞாபகப்படுத்துவான் வருதா இல்லையா? அப்ப எங்க ஞாபகம் செய்யறோம்? அப்ப இந்த சில்சிலாவுல தரீக்கத்துடைய பரக்காத், ஷேகுமாருடைய பரக்காத் நமக்கு அடிக்கடி கௌஸ் நாயத்துடைய பா பேரு ஞாபகப்படுத்தப்படுது, ஹாஜா நாயத்துடைய பேரு ஞாபகப்படுது, காதிர்வலி நாயத்துடைய பேரு ஞாபகப்படுத்தப்படுது. இப்படி யார் நல்லடியார்களுடைய பேரு ஞாபகப்படுத்தும் போது நம்மள ஒரு தனி ஒரு குதூகலம் சந்தோஷம் ஏற்படத்தான் செய்யுது. அவர்களுக்கு நமக்கு என்ன தொடர்பு? இதுதான் அந்த மானசீகமான தொடர்பு. இந்த தொடர்பு தான் உன்னை உண்மையான மோமினா மாத்தும். இது யாரை கொண்டு கிடைக்குது? ஷேகை கொண்டு தான் கிடைக்கும். அப்ப ஷேகட்ட அர்ப்பணமாகியே ஆகணும். ஷேகட்ட தன்னை அர்ப்பணிக்காதவன் ஒரு காலம் உயர்ந்த அந்தஸ்தை அடையவே முடியாது. அப்ப ஷேகட்ட தங்களை அர்ப்பணிக்கணும். அப்படிதான் நபிமார்களும் சஹாபாக்களும் சரி, சஹாபாக்களும் சரி, பின்னாடி வந்த தாபீன்களும் சரி, அவர்கள் தங்களுடைய அர்ப்பணத்தின் மூலமாகத்தான் உயர்ந்ததை காட்டினாங்க. காதர்வழி நாயகமா இருக்கட்டும், காஜா நாயகமா இருக்கட்டும், கௌஸ் நாயகமா இருக்கட்டும், அவங்க ஷேகட்ட அவங்க அர்ப்பணம். இப்படியாக அப்படி எல்லாரும் தங்களை அர்ப்பணிச்சு தான் உயர்ந்த அந்தஸ்துக்கு அடைந்தாங்க. அப்ப அர்ப்பணிக்குதல் யார்கிட்ட? தன்னோட ஷேகட்ட தான். அப்ப ஷேகட்ட நல்ல பேர் வாங்கணுங்க. ஷேகட்ட துரத்தப்பட்டா முடிஞ்சு போச்சு. ஒரு மனுஷனை கௌஸ் நாயை துரத்தி விட்டாங்க, அவனுடைய எண்ணங்கள் நல்லா இல்லை, இவங்களை பத்தி தப்பான எண்ணம் வச்சிருந்தான், துரத்தி விட்டாங்க, வெளில போன துரத்தி விட்டாங்க, எல்லாரும் கண்ணு முன்னாடி துரத்தி விட்டாங்க. அவனுக்கு வெக்கமா போச்சு. இப்ப எல்லாரும் கண்ணு முன்னாடி துரத்தப்பட்டிருக்கோம், நாம கெட்டவன் பேர் வாங்கிட்டோம், நம்ம வெளியில போயிரும், வேற யார்ட்டையாவது பையத்துவாங்க. உனக்கு முன்னூறு ஷேகமார்கிட்ட போய் பையத்துவாங்க கேட்கறாங்க, யாருமே பையத்தல்ல. ஏன் தெரியுமா? இவங்களுடைய அந்தஸ்துல இருந்து அவங்களுடைய வாசல்லே துரத்தப்பட்ட நீ நாங்க பையத்து கொடுத்தா எங்க விலாயத்து புடுங்கப்படும் அப்படின்னு முன்னூறு பேர் வலிமார்களும் துரத்தி விட்டாங்க. கடைசியா ஒருத்தர் சொன்னாரு, நீ கடைசி மறுபடியும் அங்கேயே போயிடு. ஏன்னா ஷேகமார்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அல்லாட்ட சமாதானப்படுத்துறது ரொம்ப ஈஸிங்க. அல்லாட்ட ஒரு மனுஷன் சொல்றான்னு வைங்களேன், பைஜி நாயகம் சொல்லுவாங்க, அல்லாட்ட ஒரு மனுஷன் இப்படி கேட்டான், யா அல்லா ஓ வாசலை விட்டு துரத்துனா இந்த பாவி வேற எந்த வாசலுக்கு போவான்ல என்று கேட்டால் அல்லாவுக்கு தோணுமா? கரெக்டு தான் அவன் சொல்றான். ஏன் வாசல் இல்லாம வேற வாசல் இல்லை இந்த அடியானுக்கு, அதனால நான் அணைச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லாம அணைச்சுக்குவானா அல்லாஹ். அதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய வாசல்ல கேட்டாலும் யார ரசூலுல்லாஹ் நீங்க என்ன துரத்துனா வேற மூசா அலைஹிஸ்ஸலாம் வாசலுக்கு நான் போக முடியாது, ஈசாவுடைய வாசலுக்கு நான் போக முடியாது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாசலுக்கு நான் போக முடியாது, நீங்க அணைக்கல வேற வழி இல்லை நான் சொன்னார். ரசூலுல்லாஹ்வும் ஏத்துக்கிறாங்க, உண்மைதான் அது. ஏன் உம்மத்தா இருக்கிறவன் வேற உம்மத்தா இனிமே மாற முடியாது, நான் அழைக்கிறால வேற யாரும் அணைப்பா அணைச்சிக்குவான். ஆனா ஷேகட்ட அப்படி இல்லை. ஓ ஒரு தடவை வருத்தப்படுத்திட்டோம், வெளியில துரத்துனாங்க சொல்லுவாங்க, என்ன இல்லாத ஆயிரம் ஷேக போய் அவன்கிட்ட பையத்து வாங்கி துரத்திடுவாங்க. அதனால நாம ஷேகமார்கள்ட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும்னு சொல்லுவாங்க ஃபைசி நாயகம் அடிக்கடி. நல்ல பாம்புட்ட பழகுற மாதிரி பழகணும்னு சொல்லுவாங்க. எந்த நேரம் குத்துவாங்கன்னு தெரியாது, அப்படிதான் ஜாக்கிரதையா இருக்கணும். கொஞ்சம் முன்னாடி ஹாமீம் ஜமாலி கூட சொன்னாங்க பாத்தீங்களா, சர்க்காரை பார்க்க உள்ள வரும்போது நாங்க மதரசால இருக்கும்போது அங்க எஜமான லீவு கேட்கவோ அல்லது பாடத்துக்கு போனாலும் எப்ப போனாலும் நேரா போய் சுதந்திரம் வந்தா நிக்கிற மாதிரி கொஞ்ச நேரம் நிப்போம் வாசல்ல நின்று கொஞ்ச நேரம் நின்று அவங்க செருப்பை தொட்டு முச்சம் போட்டு அதுல இருக்கிற ஈரத்தை மூஞ்சில அப்பிக்கிட்டு அதுக்கு பிறகு மெதுவா உள்ள போவோம். அப்படித்தாங்க அவங்க போவோம். சடார்னு வந்து உள்ளெல்லாம் வரமாட்டோம். அப்ப அவங்களுடைய அந்த ஜலாலியத்து தடுத்து வச்சிருந்துச்சு. அவர்கள்ட்ட அந்த காரியத்து அவங்கள்ட்ட இருந்துச்சு. அல்லாவுக்கு முன்னாடி எப்படி ஒரு மனிதன் பணிஞ்சு போகணுங்கிறத அங்க பார்த்தோம் நாங்க. அப்ப அவர்கள்ட்ட போய் உட்காரும் போது அவர்கள்ட்ட இருக்கும்போது இவ்வளவு அதபோடு நாங்க இருக்கிற அல்லாஹ் தௌஃபீக் செஞ்சான். இப்பெல்லாம் நாம ஷேகுமார்கள்ட்ட அதபோட நடந்துக்கிறோமானா கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. ஏன்னா ஷேகுமார் நம்மளை அரவணைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால துரத்துறது இல்லை, துரத்துறது இல்லை, ரஹ்மானியத்துடைய தஜல்லி அதிகமா இருக்கிறதுனால அறுக்கிறாங்க இல்லையா, அதை நம்ம தவறா யூஸ் பண்ணிக்கிறோம். ஒரு தகப்பன் புள்ள மேல அன்பு அதிகமா செலுத்துறான்னா அவன் தலையில ஏறி நிக்கிற மாதிரி தான். அதாவது அன்பு செலுத்த அன்பு செலுத்த அவனுக்கு பக்குவம் அதிக அதிகமாகணும், அவன் இன்னும் விளங்க ஆரம்பிக்கணுமே தவிர அந்த அன்பை அவன் எப்படி மிஸ்யூஸ் பண்ணி அவரை அலட்சியப்படுத்துறானோ அதே மாதிரி நாமளும் ஷேகுமார்களை நாம அலட்சியப்படுத்துறோம். அது கூடவே கூடாது. அதனால ஷேகுடைய வாசலுக்கு போகல, வேற வழி இல்லை, வேற எங்கேயாவது துரத்துனா முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி அந்த மனுஷன் வேற வழி இல்லாம கடைசியா ஒரு ஷேகிட்ட போனார். அவர் சொன்னாரு, ஓ ஷேக் இருக்கிறாங்களே கௌசநாயகம், எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறவங்க, குறிப்பா அவங்க அஹ்லே பைத் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பம். ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் ஒரு காலமும் ஒரு காலம் யாரையும் மன்னிக்காமலாம் இருக்க மாட்டாங்க. மன்னிப்பு கேட்டான், நீ போய் மன்னிப்பு கேளு போய். அவர் நேரா ஓடி வராரு பல வருஷங்களுக்கு பிறகு. ஓடி வந்து எஜமானுடைய காலை பிடிச்சாரு. கேட்டாங்க, இங்க இவ்வளவு நாளா எங்கப்பா இருந்த நீ? அன்னைக்கே நான் உன்னை மன்னிச்சுட்டேனப்பா. அல்லாஹ் அக்பர், அன்னைக்கே நான் உன்னை மன்னிச்சுட்டேன், உன்னை தேடிக்கிட்டு இருக்கேன், இவ்வளவு லேட்டா ஏன் வர்றேன்னு கேட்டாங்க. அதான் ஷேகுமார்கள். எவ்வளவுதான் நாம தவறு செஞ்சாலும் சரிதான், அரவணைக்கக்கூடியவர்கள் ஷேகுமார்கள். அவருடைய ஃபதல். அந்த மாதிரி எஜமானுடைய பல விஷயங்கள் நாம பார்க்கிறோம். ஷேகுமார் முரீதுகளை எப்படி அணைச்சாங்க, எப்படி பாதுகாத்தாங்க, எப்படி அவங்க பாதுகாக்க முடியும்னு கேட்கிறான் இப்பெல்லாம். அல்லாஹ் அக்பர். அரே குரானை எடுத்து பாரு. ஆசிஃபின் பல்கியா பனு, அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய கௌம் அவரு, அவர் இவரு பெரிய சிம்மாசனத்தை எண்பது அடி அகலம் எண்பது அடி உயரம் இருந்த அந்த சிம்மாசனத்தை ஒரு செகண்ட்ல கொண்டு வராரு. குர்ஆன் சொல்லுது, நீ நம்பு நம்பாம போ. செஞ்சது யாருங்க? ஒரு வலி, அலி நபி அல்ல, செஞ்சது வலி. நீ ஒருவேளை சுலைமான செஞ்சிருந்தா சில தோணுச்சுதான், ஏன் சுலைமான செஞ்சிருக்க கூடாது? இல்ல சுலைமான சாத்துக்கு இல்லாத ஆட்சி அதிகாரமா இவர்கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு. அல்லாஹ் என்ன காமிக்கிறான்? நபி செஞ்சா வலியை நீ அலட்சியப்படுத்திடுவே, நபி செஞ்சா கியாமத்து வரைக்கும் நீ அவரை மதிச்சுதான் ஆகணும். அப்ப அவருடைய அந்த அந்த சிம்மாசனம், பல்கீசுடைய சிம்மாசனம் ஒரு செகண்ட்ல கொண்டு வந்து காமிச்சாரா இல்லையா? குர்ஆன் சொல்லுது, நீ நம்புல உன் ஈமான் கிடையாது உனக்கு. அப்போ எஜமான் அவர்கள் ஒரு நாள் குத்பா கொடுக்குறாங்க, பிரசங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க மக்களுக்கு. திடீரென்று அவருடைய கையை வேகமா தூக்குறாங்க. திருப்பி அவங்க கையை எடுக்கும் போது கை நனைஞ்ச நிலையில கை வருது. மக்கள் கேட்டாங்க, என்னங்க இது ஆச்சரியமா இருக்கு எஜமானே, அமைதியா இருங்க, பாடத்தை கவனிங்கன்ட்டாங்க. நடக்குது மஜ்லிஸ் நடக்குது. நடந்து முடிஞ்ச முடியும் போது ஒரு சில மக்கள் வேகமாக ஓடி வராங்க எஜமானுடைய தர்பாருக்கு. சொன்னாங்க, எஜமானே நாங்க இன்னைக்கு அற்புதமான ஒரு காட்சியை நாங்க பார்த்தோம். மக்கள் கேட்டாங்க, என்ன விஷயம்? நாங்கள் வரும்போது ஒரு கப்பல்ல வந்தோம். திடீரென்று சூறாவளியின் காரணத்தினால் எங்கள் கப்பல் அந்த சூறாவளியில மாட்டிட்டு சுத்த ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு வேற வழி தெரியல. யா ஷேக் அப்துல் காதிர் நாங்க கூப்பிட்டோம். நாங்க அல்லாஹ் அக்பர். நாங்க கூப்பிட்ட மாத்திரத்துல ஒரு பெரிய கை ஒண்ணு வந்துச்சு, எங்களுடைய கப்பலை அப்படியே தூக்கி இன்னாண்ட வச்சு சலாமத்தை வர்ற மாதிரி ஆக்கிடுச்சுன்னு சொல்லு. அல்லாஹ் அக்பர். எப்படி நடக்குது இது? எப்படி எஜமா இங்க இருக்கிறாங்க, எப்படி எங்க கை போகுது? இதுக்கெல்லாம் மாரிஃபா படிச்சாகணும். நாம வெளிப்படையா பார்த்தோம்னு வச்சுக்கல, இதெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். அதாவது கராமத்துங்கிறத ஒத்துக்கிறான் எல்லாருமே, கராமத்து ஒண்ணு இருக்குதான். ஆனா அது அறிவுபூர்வமா இருந்தா தான் ஏத்துக்கவேன்னு ஒத்துக்கிறான் பாருங்க, அது கிடையாது. அறிவுக்கு அப்பாற்பட்டது தாங்க கராமத்து, ஹிர்கா, ஆதத்து, முஅஜிசாத் எல்லாமே, குதிரத்து எல்லாமே அப்பாற்பட்டது, அக்கலுக்கு அப்பாற்பட்டது. அல்லாஹு தாலா தன் தன் தரப்புலையும் செஞ்சா அதுக்கு பேரு குதிரத்து, நபிமார்களை கொண்டு செஞ்சா அதுக்கு பேரு முஅஜிசா, வலிமார்களை கொண்டு செஞ்சா அதுக்கு பேரு கராமத். அப்பவும் அல்லாஹ் தாங்க செய்யறான், அல்லாஹ் தான் செய்யறான். ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டான், ஒரு யகூதியும் ஒரு ஈசாயும் ஒரு முஸ்லீம் சண்டை போட்டுக்கிறான். எஜமா அப்படியே வாக்கிங் போயிட்டு இருக்கிறாங்க, காதுல விழுந்து அவன் ரெண்டு பேரும் பேசிக்கிறது. ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறான்? அவன் ஈசாயி சொல்றான், எங்க நபி இருக்காங்களே உன் மௌத்தாக்களை எழுப்புவாங்க, மௌத்தாக்களை ஹயாத்தா எழுப்புவாங்க எங்க நபி, உங்க நபி அப்படி செய்யலையே அப்படின்னு சொன்னா அவன் இல்மில்லாத அப்பாவி, அவன் ஜாஹில் அவன். அவன் ரசூலுல்லாஹ் எத்தனை செஞ்சிருக்கிறாங்க, அது அவனுக்கு தெரியாது. அவன் முழிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுடைய ஈமானுக்கு தரத்துது வந்த உடனே எஜமா உள்ள பூந்துட்டாங்க. ஏ இங்க வா, என்ன கேட்ட நீ? ரசூலுல்லாஹ் ஹயாத்தாக்கி இருக்காங்க தானே கேட்கிற? ரசூலுல்லாஹ்வுடைய குலாமுடைய குலாமுடைய குலாம் நான், எந்த மையத்தை ஹயாத்தாக்கன்னு சொல்லி நான் ஆக்கி காமிக்கிறேங்கிறாங்க எஜமான். அவன் போய் ஒரு கபரை காமிச்சான். ஏ தாத்தாவுடைய தாத்தா கூட பார்த்ததில்லை இந்த மனுஷனை, இவனை எழுப்பணுங்க, இந்த கபர்ல உள்ளவங்களை எழுப்பணும். எஜமா உத்தரவு போட்டாங்க, கொம்பி இதுன்னு இல்ல. ஒரு பெண்மணி எந்திரிச்சு நிக்கிறான். அப்ப அந்த பெண்மணி எந்திரிச்ச உடனே அவ சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். கலிமா சொல்றாங்க. அவ எந்திரிச்ச உடனே, அவ எந்த காலத்துல? பனு இஸ்ராயல் காலத்துல மௌத்தானவ. ஆனா எந்திரிச்சு கலிமா சொல்றா. சொன்னா, அப்துல் காதிரே எவ்வளவு பெரிய கிருபை செஞ்சிட்டீங்க எனக்கு. நான் முன்னால் உள்ள மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஈமான் கொண்டிருந்தேன், ஆனா ஆசை வச்சிருந்தேன் ரசூலுல்லாஹ்வை ஈமான் கொள்ளணும்னு. இன்னைக்கு நீங்க எழுப்பி என்ன உம்மத்தை முஹம்மதியாவை ஆக்கி விட்டுட்டீங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்.
அவன் பார்த்த மாத்திர காலை பிடிச்சுக்கிட்டான். அதாவது கராமத்துக்களை நேர்ல பார்த்தா தான் ஒத்துக்கிறதுங்கிறது இல்லைங்க, கேள்விப்பட்டாலும் ஏத்துக்கிறதுக்கு பேரு ஈமான். அதான் அசல். எப்படி முடியும் முடியாது, அல்லாஹ்வுடைய குதிரத்துல என்ன இல்லை. அதே உன்னை கொண்டு உன் பொண்டாட்டி பிள்ளைக்கு சோறு கொடுக்குறான் அல்லாஹ், அதை ஒத்துக்கிற. சோறு கொடுக்கறது யார்? ராசிக்கு அல்லாஹ். நீ எப்படி கொடுத்த? நீ மையத்து, நீ எப்படி கொடுத்த? அப்ப உன்னை கொண்டு அல்லாஹ் ரிசு கொடுக்கறத ஒத்துக்கிற. நீ மையத்து, நீனு தூங்கும் போது உன் காலு விளங்கல, உன் கை விளங்கல, உன் கண்ணு பார்க்கல, உன் காது கேட்கல, உன் மூச்சு நுகரல, உன் மூக்கு முகரல, உன் வாய் பேசல, இப்படி மையத்தா போட்டு வச்சிருக்கிற உன்னை நம்பி ஒரு குடும்பம் வாழுது. அப்ப யாரு வளர்க்குறா? ஓ மூலியமா அல்லாஹ் வளர்க்குறாங்க, நீ வளர்க்கல, அதை காமிக்கிறான் அல்லாஹ். கபர்ல வைக்கும் போது உங்க மௌத்து வந்த உடனே புரியுது, இவ்வளவு நாளா நான் வளர்க்கல என் பொண்டாட்டி பிள்ளைய, இவ்வளவு நாளா நான் செய்யல இந்த ஹசானாத்துகள், இவ்வளவு நாளா இந்த காருபாரை நான் செய்யல, இவ்வளவு நாளா இதை நான் செய்யல. எப்ப விளங்குறா? மௌத்து வரும்போது. அல்லாஹ் என்ன சொல்றான்? நல்லடியார்களுடைய சகவாச நீ தேர்ந்தெடுத்துக்கொள், அதன் பரக்காத்தினால் உன் ஈமான் தக்வா பாதுகாக்கப்படும். அதனால தான் அல்லாஹ் சொல்லும் போது யா ஐயோ அல்லதீன ஆமனு, ஈமான் இருக்குன்னு விளங்கி இருக்கிறியா அந்த மோமினே, இத்தகுல்லாஹ், நீ அல்லாஹ்வை தக்வா செய்யறதுல கவனமாயிரு, அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை பேணுதல நடந்துக்க, மாசிவல்லா பிஸ்ஸாத் நாஃபில்லாரும் இல்லைங்கிறத விளங்கிக்க. இது எப்ப நிக்கும் தெரியுமா? கூணுமா சாதிக்கின், நல்லவர்களோட சகவாசத்தை நீ தேர்ந்தெடுத்துக்க, உன்னுடைய ஈமான் உன்னுடைய தக்குவா உனக்கு பாதுகாக்கப்படும். இது போலதான் நம்முடைய எஜமானர்கள் நமக்கு கத்துறாங்க. நம்முடைய இரவு நேரங்களை நமக்கு ஹயாத்தாக்கி, நம்முடைய கல்புகளை ஈமானை உண்டாக்கி, ஒரு வெளிச்சத்தை உண்டாக்கி, அதை கொண்டு அல்லாஹின் பக்கம் திரும்புதல், நபியவர்கள் பக்கம் திரும்புதல், இறைநேசர்களை நேசித்தல், இது எல்லாம் அல்லாஹ் செய்கிற பேருபகாரம் இது போன்ற நல்லடியார்களை கொண்டு. அதனாலதான் அல்லாஹ் தாலா சஜ்ஜாதா நமக்கு ஒரு பெரிய ஞாபகத்தை அல்லாஹ் கொடுத்து இதெல்லாம் கரெக்டா செய்ய வச்சு நாமெல்லாம் வலுக்கட்டாம இங்க வர்ற மாதிரி வச்சு அவங்க வலுப்படியா எல்லாம் வலுக்கட்டாயமா கூப்பிடுறாங்க. இருந்தும் நாம ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இல்லையா, உங்களை எப்படி தெரியுமா நான் காப்பாத்துறேன்? ஒரு மனுஷன் விளக்கு ஏத்தி வச்சு அந்த விளக்குல வந்து வரக்கூடிய உளுந்து உளுந்து நாசமாகிற பூச்சை தடுத்துக்கிட்டே இருக்கிறான். மீண்டும் மீண்டும் உளுந்து தன்னை மாய்த்து கொள்ற புழுக்கள் பூச்சிகள் மாதிரி நீங்க இருக்கிறீங்க. உங்களை நரகத்துக்கு போக கூடாம நான் தடுக்கிறேன், நீங்க மீண்டும் மீண்டும் என் இடு உன்னுடைய இடுப்பை பிடிச்சி நான் இருக்கிறேன், தாவி தாவி நீங்க எல்லாம் உழுவுறீங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அதைத்தான் ஷேகுமார்கள் நமக்கு செய்யறாங்க. இந்த இரவுல கூப்பிட்டு வந்து உன்னை வெளிக்க வச்சு உனக்கு பிரியாணியை கொடுத்து செய்ய வேண்டிய நோக்கம் என்னங்க? அல்லாட்ட கேட்கறதுனா யா அல்லாஹ் இந்த கௌஸ் நாயத்துடைய பரக்காத்தினால இவர்கள் எல்லாத்துக்கும் விலாயத்தை கொடுத்துரு அல்லாஹ். அதான் அசலு. முகமது அல்ஃபி ரஹமத்துல்லா அலைஹியுடைய தர்பாருக்கு நானே எஜமான போயிருந்தேன். எஜமானுடைய பரக்காத்துல எங்க பாபா ரொம்ப ஆசைப்பட்டாங்க பக்தாது போகணுங்கிறதுக்காக. பல தடவை முயற்சி செஞ்சு கிடைக்கல. எஜமானுடைய பிச்சையை கொண்டு அல்லாஹ் தாலா எங்க எல்லாத்தையும் அழைச்சிட்டு போனான். போன இடத்துல ரசூ அவங்க எஜமானுடைய தர்பாருக்கு திருடனா வந்தார் இல்லையா, அவர் பேர் முகமது அல்ஃபி. அவரை ஜியாரத் செய்ய நாங்க எல்லாம் போயிருந்தோம். அல்லாஹ் அக்பர். யாருங்க திருடனா வந்தார்? அங்க ரெண்டு கேட்டோம், நீங்க திருட வந்தீங்க, உங்களுக்கு அல்லாஹ் விலாயத்தை கொடுத்தாங்க, கௌசநாயத்தை கொண்டு நாங்களும் கேட்டு வந்திருக்கிறோம். அப்ப அங்க இருந்து கல்புல தோணுச்சு, நான் உள்ளால் உள்ளபடி தேவை உள்ளவனா வந்தப்பா, அதனால கொடுத்தாங்க. நீ தேவையில்லாதவனா வர்ற, நீ விலாயத்தை விளங்காம நீ வர்ற, உனக்கு விளங்காதவனுக்கு உனக்கு கொடுத்தா அவங்களுடைய அந்தஸ்து குறைஞ்சு போயிடும். அதனால அவங்க பார்த்து பார்த்து படி அளக்குறவங்க, நீ உனக்கு தகுதியானது என்ன கொடுக்கணுமோ கொடுத்து அனுப்புவாங்க.
அதனால நாமளும் எஜமானுடைய தர்பாருக்கு போனா அந்த விலாயத்தை கேட்டு போனோம், யாரெல்லாம் நீங்க இவர்களுக்கு என்ன குருபை கொடுத்தியோ அந்த குருபை எங்களுக்கு கொடு எஜமானே, உங்களுக்கு என்ன குருபை அல்லாஹ் நசீபாகணும் அதை எங்களுக்கு கொடுங்க எஜமானே. இதை கேட்டு செல்லக்கூடியவர்கள் தான் முரீதீன்கள். அதனால அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் இந்த இரவுடைய பரக்காத்துல, கௌசநாயத்துடைய பரக்காத்து நம்முடைய கல்புகளை அல்லாஹ் நூறாக்கி வலிமார்களையும் இறைநேசர்களையும் நேசிக்கக்கூடிய, இன்னும் பொதுவாக கௌசநாயத்தை நம்முடைய உயிரை விட அதிகமாக நேசிக்கக்கூடிய நல்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அருள் தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.